காடு பாடல் யார் எழுதுனது? கவிஞர் சுரதா. இவர் தான் இந்த பாட்டு எழுதியிருக்காரு. இந்த பாடலை நம்ம பாடி பார்க்கலாமா? கார்த்திகை தீபமென காடெல்லாம் புகுத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே, பார்வை குளிருமடி கிளியே. காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே, குளிர்ந்த நிழல் கொடுக்கும் கிளியே. குரங்கு குடியிருக்கும், கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே, வழியில் தடை இருக்கும் கிளியே. பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நஞ்சர வாங்கலாகும் கிளியே, நரியெல்லாம் ஊளையிடும் கிளியே. அதிர மதிரிலையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே, பூங்குயில் கூவுமடி கிளியே. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே, இயற்கை விடுதியிலே கிளியே. கவிஞர் சுரதா. காடுகளை பற்றி அருமையாக இருக்குது. இந்த காடுகள் என்னென்ன இருக்குன்னு அப்படியே ஒரு ஓவியமாக கொடுத்துருக்காங்க. மயில், கிளி, அப்புறம் புலி, சிங்கம், மான்.